Terima kasih तो हमारा

சரிண்ணா போய் வரலாம் கொண்டு வர நீங்க அப்படின்னா முன்னாடி பாய்

अब नड नड 那那那那那，赶紧走赶紧走啊！我这边马上往回赶。 எல்லா இதுலையும் வந்து ஒரு செய்தி வந்துச்சு அந்த செய்தினுடைய சாராம்சம் டாஸ்மாகில் வந்து ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி மத்திய அரசனுடைய ஈடி அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அது வந்து உள்ள வந்து புலனாய்வு செய்து ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி பத்திரிகையில் செய்தி வந்துச்சு டிவியில் செய்தி வந்துச்சு எல்லா இடத்துலையும் செய்தி வந்துச்சு அந்த செய்தியின் மூலம் அதுபோக அதுலேருந்து தொடர்ச்சியாக பா லட்சம் கோடிக்கு மேல் ஊழல் என்று செய்தி வந்தது அது பத்திரிகையில் வந்துச்சு டிவியில் இந்த கருத்து ஒவ்வொருத்தர் பேசுவாங்களே அந்த இதெல்லாம் பேசினாங்க ஒவ்வொரு கட்சித் எல்லாம் பேசுனாங்க இதை வந்து டிபேட்லாம் பேசினாங்க எல்லாம் பண்ணாங்க இந்த செய்தியை வந்து அப்போ ஆயிரம் கோடி ஊழல் நடந்தால் அந்த ஊழலுக்கு சொந்தக்காரர் யார் அதை நீங்கள் தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுதும் எதிர்கட்சியிலேருந்து எல்லா கட்சி பிரதான எதிர்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது தமிழகம் முழுவதும் அந்த ஆயிரம் கோடி ஊழல் என்று சொல்கிறீங்களே அந்த ஊழலுக்கு சொந்தக்காரர் யார் யார் அந்த தியாகி யார் அந்த சார் அதை நீங்கள் அம்பலப்படுத்த வேண்டும் வெளிச்சொல்ல சொல்ல வேண்டும் என்று தமிழக அரசுக்கு ஈடிக்கு மத்திய அரசுக்கு அதை வந்து பால் பசா இந்த நாட்டில் ஜனநாயக நாட்டில் கருத்து சுதந்திரம் பேச்சு சுதந்திரம் எழுத்து சுதந்திரங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட்டு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு சட்டத்துக்கு உருவானது அது அதை வந்து அது வால்போஸ் ஒட்டி கேட்பது பே பேச்சு கருத்து மூலம் சொல்வது பேச்சு மூலம் சொல்வது என்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் ஒன்று ஆனால் அதை முடக்கும் நோக்கமாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை கேவலப்படுத்துங்கிற நோக்கத்தோட இந்த க கருணாநிதி அரசு இந்த ஸ்டாலின் அரசு திமுக அரசு இந்த கருத்து சுதந்திரத்தை எங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டை முடக்க பார்க்கிறார்கள் நாங்கள் என்ன கேட்கோம்னா நீ குற்றம் செஞ்சுன்னு வந்து யார் குற்றம் செஞ்சாங்க அந்த குற்றம் செஞ்சவர்களை சொல்லுங்கள் அந்த குற்றவாளி எங்களுக்கு நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியுடைய வேண்டுகோள் அதே சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க எல்லா இடத்தையும் பேசியிருக்காங்க அந்த கருத்தை தான் வலியுறுத்தி இந்த குற்றம் செய்தவர் யார் யார் அந்த சார் என்று நாங்கள் எழுத்துபூர்மா வால்போஸ் மூலமாக எங்கங்கே உள்ள தோழர்கள் அதை அடித்து ஒட்டியிருக்காங்க அது எங்களுடைய சுதந்திரம் இந்திய குடிமக்களுடைய சுதந்திரம் ஜனநாயக நாட்டினுடைய கடமை அது இதுக்கு தான் இது நீங்கள் வால்போஸ் ஒட்டினது தப்பு கேள்வி கேட்டது தப்பு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து சமன் கொடுத்து பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் வரவழைச்சாங்க வந்து அதுக்கு பதில் சொல்லிட்டு இது எங்களுடைய கருத்து சுதந்திரம் நீங்கள் இதை வந்து பறிக்க முயல்கூ எங்களை அச்சுறுத்தக்கூடாது நாங்கள் நீதிமன்றம் மூலம் பரிகாரம் தேடிக்கொள்ளுன்னு சொல்லி சொல்லிட்டு வந்துருக்கோம்